ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தாலுகா காவல் கிணறு தேசிய நெடுஞ்சாலை நேஷ்னல் ஹைவேயில் மெயின்லேயும் இந்த இடம் வந்துருக்கு இந்த இடம் பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த இடம் வந்து தெரிய வாய்ப்பு இருக்கிறது ஒவ்வொருத்தமையில் வந்து ஒரு ஏக்கர் முப்பது சென்ட் இந்த இடத்துல இருக்குங்க ஒரு ஏக்கர் முப்பது சென்ட் ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா அந்த நிற்கக்கூடிய இடம் அப்படியே பேக் சைடு உங்களுக்கு அழைக்கணும் பாருங்க அந்த செவர் இருக்கு பார்த்தீங்களா செவர் இதில் வந்து அப்படியே நேர நீங்கள் ஃப்ரெண்டில் அந்த போஸ்ட் நேரே தெரியுது இந்த போஸ்டோட ஆப்போசிட்ல தான் எந்த மதில் சவர் தெரியும் இதில் கொஞ்சம் இடம் க்ளீன் பண்ணி போட்டிருக்காங்க இது ஒரு ஐம்பது சென்ட் மீதியான இடம் வேலைக்கு வலது கடை ஆர்ச்சி உள்பட எல்லா இடமுமாக தான் உங்களுக்கு ஒன்று முப்பது ஒரு சென்டோட விலை ஏழு லட்சம் ரூபா கேட்காங்க இந்த இடத்தோட மதிப்பை நம்ம விசாரித்து பார்த்ததுல இதை விட அதிகமாக இருக்குது இது பார்க்கக்கூடிய ஓரளவுக்கு இந்த ஏரியா உள்ள எல்லாருக்குமே தெரியும் இந்த இடம் இப்போ என்ன ரேட்டு போயிட்டு இருக்குது ஃபர் சென்ட் வந்து எத்தனை லட்ச ரூபாய்க்கு மேல் போகுத தெரியும் குறையாமல் பத்து லட்ச ரூபாய்க்கு மேல் இருக்குது பிளாட் போட்டிருக்கவங்கெல்லாம் வந்து பன்னிரெண்டு பதிமூணு பதினஞ்சு வரைக்கும் விற்காங்க ஸோ இது பிளாட்டு போகிறதுக்கு ஏற்ற ஒரு இடம்தான் முதலீடு பண்ணதுக்கும் நல்ல ஒரு இடம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதுக்கும் ஸோ அந்த மாதிரி உள்ளவங்க ஒரே கையெழுத்தில் முடிஞ்சு சொல்லுவாங்க இந்த பத்து இந்த இது காம் ஒரு ஃபென்ஸ் போட்டிருக்கிறது வந்து ஒரு கையெழுத்துமாக வரும் ஏதே தெரிய பார்த்தீங்க பார்த்தீங்களா ஃபென்ஸ் தனி ஸோ ஒரே ஆள் தான் வேறு வேறு பார்ட்டிகள் இல்லை அவங்களே தான் இது பண்ணுறாங்க ஸோ அவங்களுக்கு இது நல்ல ஒரு இடம் நல்ல ஃப்ரண்டேஜ் நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது மாநிலம் கிடையாது கிடையாது ஸ்டேட் ஹைவேயாகும் சாரி நேஷ்னல் ஹைவேயாகும் இது இல்லை எல்லாருக்குமே உங்களுக்கு வந்து பழக்கப்பட்ட இடமாக தான் இருக்கும் இது ஸோ உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள் இடம் உங்களுக்கு தெரியும் தெரியாதவங்களுக்கு கொண்டு காட்டலாம் தேவையானால் நாம் வந்து வெளியே வந்து பேசிக்கலாம் தேங்க்யூ